இப்போ ரீசெண்ட் டைம்லன்னு பார்த்தீங்கன்னாங்க பெருசாக காமெடி படங்களே வரல. நீங்கள் உங்களுக்கே தெரியும், ஏன்னா ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆகுது. ஸோ அந்த மாதிரி காமெடி படங்கள் அந்த மாதிரி வரவே இல்லை.
ஃபுல் லென்த் காமெடி படம் வரல.
ஸோ அதனால் வந்து இப்போ நீங்கள் அதில் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதே பெரிய ஆட் ஒன் அவுட்டாக தான் இருக்குது.
ஃபீமேல் ஆர்டிஸ்ட் ஹீரோயின்ஸ் யார் மேலே உங்களுக்கு ரொம்ப அதிகமான க்ரஷ்?
இப்போ அதாவது நான் என் படத்துக்குன்னு யோசிக்கல, க்ரஷ் மட்டும்.
க்ரஷ்ஷு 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 வீட்டில் தெரியும்.
மிருணாள் தாக்கூர் இப்போ சீசன் ஆ தெரியுங்க, ஆனால் சீசன் சீசன் மாற்றிட்டு இருப்பீங்க, அவ்வளோதான்.
சரி, வீட்டில் தெரியுமா? சீசனுக்கு சீசன் ஏதா?
லேடி ஆர்டிஸ்டில் இவங்க கீதா கைலாசம், இவங்க ரப்பர் பந்தில் அவங்க அவங்க வந்து மெயினாக அவங்களையும் யோசிச்சிருக்கோம்.
ஆ, கீதா கைலாசம். ஆமாம்,
அப்புறம் இன்னொன்று ஒரு போல்டான லேடியை வந்து டைனோசர்னு ஒரு படத்தில் அவங்க ஹீரோக்கு அம்மா வருவாங்க, ஜெய்ஜாண்டிகா இருப்பாங்க.
அம்மா வருவாங்க. ஆமாம்.
ஸோ அவங்களோட அவங்க ஸோ அந்த மாதிரி தாங்க.
ஆ
அதாங்கய்யா சுச்சுவேஷன் சீன்ஸ் அமைஞ்சாதானங்க அவங்க பண்ண முடியும். இப்போ நீங்கள் பெரிய படங்கள்லேயே எடுத்துக்கிட்டாலும் பெரிய படங்களில் ஒரு சீனே காமெடி சீன் வரமாட்டேங்குங்க. இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி ஜேர்னரே மாறிடுச்சு டோட்டலாக. இப்போ ஆடியன்ஸோட மைண்ட் செட் என்ன, ஷார்ட்ஸ் தான் பார்க்குறாங்கன்னு. அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு த்ரில்லர் அந்த மாதிரி மூவி மட்டும் தான் போகுதுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆன எல்லா படங்களும் எடுத்தீங்கன்னா த்ரில்லர் ஜானர் தான் அதிகமாக இருக்கும் மோஸ்ட் ஆஃப். இப்போ இந்த பேய் இதெல்லாம் விட்டாங்க.
ம்
ஸ்டார்ட் பண்ணி ஷூட் போயிட்டேன்னா கண்டிப்பாக அது பண்ண முடியாதுங்க.
அது பண்ண முடியாது.
ஏன்னா அவன் ஏன்னா அதுக்குன்னு நம்ம நமக்கு நம்மளை நம்பி ஒரு ப்ரொடியூசர் வந்துட்டாங்க, நம்மளை நம்பி வர்றதே பெரிய விஷயம், நம்மளை நம்பி அப்பா அம்மாவே காசு கொடுக்குற பெரிய விஷயம், நம்மளை நம்பி ஒரு தயாரிப்பாளர் வந்து காசு போட்டு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல்.
பத்து டேரக்டர் வந்து ஆர்டிஸ்ட் இல்லை?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஸோ அப்போ சிங்கம்புலி உங்களோட ஃபேவரட் ஆர்டிஸ்ட்டு சிங்கம்புலி ஆனோம், இளவரசன்.
சிங்கம்புலி என்ன இளவரசன்
ஓகே, ஹீரோயின் யார்?
தம்பிராம வந்து ஃபேவரட்னா அவர் வந்து அவரோட கும்கிலாம் வந்து அல்டிமேட்.
அது வேற லெவல்.
அது அது மைனா அதுலலாம் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து பயங்கரமாக இன்ஸ்பயர். ஸோ இதில் கேரக்டராக நான் சொல்லும்போது அதாவது நான் எல்லாம் பண்ணி
அதாவது சில விஷயங்கள் லைஃபாக சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தம்பிராமையனா வந்து அந்த ஜோசியம் பார்க்குற சீன் ஒன்று இருக்கும்.
அதில் அல்டிமேட்.
அந்த ஜோசியம் பார்க்குற சீன் வந்து இல்லை இது மாதிரி நடக்கும், அப்புறம் அப்படின்னு, அதுக்கப்புறம் அதுவே பழகிரும்.
அதுக்கப்புறம் அதுவே பழகிரும்,
அதாவது என்னன்னா இப்போ வரைக்கும் நிறைய பேர் தங்களோட லைஃப் ஸ்டைல் வச்சுருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு இப்படி இருக்கும், அப்புறம் அப்புறம் அதுவே பழகிரும் அப்படின்னு.
அது பழகிரும்.
அது மாதிரியான விஷயங்கள்லாம் தம்பிராமையனா அடிச்சுக்க முடியாது.
அது அது ம இது பஸ்ஸு கீழே பள்ளத்தில் விழுந்து இறங்கியிருக்கோம். அப்போ கவரிமான் பேசுவார், என்னம்மா என்ன பண்ணுற, என்னம்மா பெல் அடிக்குது, யாரும்மா வந்திருக்கா, ஆனந்தா, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கம்மா, நம்ம குடும்பத்துக்குன்னு சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல. அப்போ வந்து தம்பிராமையனை பக்கத்தில் உட்காந்துப்பாரு, சின்ன பள்ளத்தில் இறங்கி ஏறிடுச்சான், எல்லாம் அப்போ தான் உயிர் பொழைச்சு வந்திருப்பாங்க அந்த இடத்துல தூக்கிட்டு, சின்ன பள்ளத்தில் இறங்கி ஏறிடுச்சுமா வேற ஒன்றும் இல்லை, அப்புறம் பிளட்டை சிந்துவாப்புல. அது அப்புறம் யானையை கூட்டிகிட்டு போகும்போது ஐயா அப்போ முட்டிட்டு இருப்பாரு, அவங்க ஏறி வந்துட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும், முட்டிட்டு இருப்பாரு, இங்கே வந்து நம்மளை சிக்க வச்சுட்டாங்க, பாத்தியா வெறிய, இந்த வெறி இல்லாதனால தானே நம்மளாம் சொம்ப சுமந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு.
பாத்தியா ட்ரைனிங் கொடுக்குற ஐயா வந்து ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக தான் செய்கிறாரு.
டே ஐயா அப்படின்னா டே மார்பிள உனக்கு நடக்கிறலாம் சாதாரண நடக்கிற ஸோ அந்த படத்தில் எல்லா சீனுமே அல்டிமேட்டாக இருக்கும்.
எனக்கு அதே மாதிரி தம்பிராமையன்ட்ட பிடிச்ச ரொம்ப விஷயம் என்னன்னா, அவர் எமோஷனலாக நடிக்கிறது.
ஆ
கதை திரைக்கதை வசனம்ங்கிற ஒரு படத்தில் வந்து அவர் நடித்த சீன் வந்து ஒட்டுமொத்த திரையுலகத்தில் இருந்த அத்தனை அசிஸ்டன்ட் டைரக்டரையும் உலுக்கிருச்சு.
அசிஸ்டன்ட் கண்டிப்பாக
அந்த ஒரு ஃபீலை வந்து அண்ணன் கொடுத்துருவார்.
கொடுத்துட்டாப்ல. ஆமாம்,
அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் தம்பிராமையா அவர்கள். சரி, ஹீரோலாம் மேல் ஆர்டிஸ்ட் சொல்லிட்டீங்க, come to the point.
Okay.
Rich கேர்ள்ஸில் ஆரம்பித்த நீங்கள் ஃபீமேல் ஆர்டிஸ்ட் ஹீரோயின்ஸ் யார் மேலே உங்களுக்கு ரொம்ப அதிகமான க்ரஷ்?
இப்போ அதாவது நான் என் படத்துக்குன்னு யோசிக்கல, க்ரஷ் மட்டும்.
க்ரஷ்ஷு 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 ஆ ஆ அவங்க தான் க்ரஷ் லிஸ்ட்டு.
மிருணாள் தாக்கூர். இப்போ மிருணாள் தாக்கூர் அவங்க தான் இப்போதைக்கு க்ரஷ் லிஸ்ட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொருத்தர் வந்தாங்க.
ஆ வீட்டில் ஆ
அனுஷ்கா வந்தாங்க. அப்புறம் எனக்கு சென்னை டுவெண்ட்டி நடிச்ச விஜயலட்சுமி அவங்க ரொம்ப பிடிச்சது அந்த சீசனில். சீசன் ஆ தெரியுங்க, ஆனால் சீசன் சீசன் மாற்றிட்டு இருப்பாங்க.
வீட்டில் தெரி சரி வீட்டில் தெரியுமா? சீசனுக்கு சீசன் ஏதோ
அவ்வளோதான்.
சீசனுக்கு சீசன் ஏதோ மாம்பழம் கொய்யா பழங்கிற மாதிரி என்ன. ஆ இப்போ இந்த சீசனில் மிருணாளினி தாக்கூர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆ ஓகே, அவ்வளோதான், வேற யாரும் இல்லை.
ஆமாங்க, அவங்க தான் இப்போதைக்கு, வேற இல்லை.
சரி, அவங்க சரி உங்கள் படத்தில் நடிக்க வைக்கிறதா இருந்தால் அதில்
இல்லைங்க, நம்ம இதில் எல்லாமே எப்படி சொல்கிறீங்க, அதான் அந்த மாதிரி யாரையுமே மைண்டில் எதுவுமே ஃபிக்ஸ் எந்த கதையிலையுமே நான் ஹீரோயின் ஹீரோ ஃபிக்ஸ் பண்ணவே கிடையாதுங்க.
நான் மூணு கதையில் எந்த எந்த கதையாக இருந்தாலும் சரி.
ஸோ கதையாக மட்டும்தான் நான் ரெடி.
சரி, இப்போது ஃபீமேல் மேல் ஆர்டிஸ்ட்டை சொல்லிட்டீங்க. இளவரசு, இவரை ம தம்பிராமையான இவர் சிங்கம்புலிலாம் ரொம்ப பிடிச்ச ஒரு ஆர்டிஸ்ட். ஃபீமேல் ஆர்டிஸ்டில்
லேடி ஆர்டிஸ்டில் இவங்க கீதா கைலாசம், இவங்க ரப்பர் பந்தில் அவங்க அவங்க வந்து மெயினாக அவங்களையும் யோசிச்சிருக்கோம்.
ஆ கீதா கைலாசம்.
அப்புறம் இன்னொன்று ஒரு போல்டான லேடியை வந்து டைனோசர்னு ஒரு படத்தில் அவங்க ஹீரோக்கு அம்மா வருவாங்க, ஜெய்ஜாண்டிகா இருக்கும்.
அம்மா வருவாங்க. ஆமாம்.
ஸோ அவங்களோட அவங்க ஸோ அந்த மாதிரி தாங்க.
ஆ
ஸோ இந்த மாதிரி கேரக்டர்ஸாக தான், கேரக்டர் ஆர்டிஸ்டாக தான் சூஸ் பண்ணியிருக்கோங்க.
ஓகே. என்ன ஆர்டிஸ்ட்டை பார்த்து ரொம்ப வியந்தது இந்த மாதிரி நீங்கள் நடிச்சிட்டு இருக்கிற பீரியடில் ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட்டை பார்த்து ரொம்ப செம பர்ஃபார்மன்ஸுங்க, ஸ்டன் ஆயிட் சரண்யா
சரண்யா மேடம், சரண்யா மேடம் நான் அவங்க காம்பினேஷன் நடிச்சிருக்கேன், பாண்டியில் நடித்தோம்.
ஆ
பட் ஆனால் இருந்தாலும் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வேலையில் பட்டது ஆ லாரன்ஸ் சார் அதில் வந்து ஒரு சீனில் மட்டும் நான் பண்ணியிருப்பேன்.
பாண்டி வந்து லாரன்ஸ் சார். ஆ ஓகே.
ஸோ அது ராசுமரன் படம், ஏன்னா அவர் தான் கருப்பு சாமி பா இதுக்கெலாம் ட்ராக்கு.
ஆ
ஸோ அதுக்கு தான் பாண்டி பண்ணாங்க. ஸோ அப்போ அண்ணன் அதில் கொடுத்தாங்க.
ஓகே.
அப்போது சரண்யா மேடம் கூட அவங்களோட படங்கள் ரொம்ப பிடிக்கும். பட் எனக்கு முத்துக்கு முத்தாகவாக இருக்கட்டும், அப்புறம் வேலையில்லா பட்டதாரி, ஸோ அதிலெல்லாம் வந்து ஃபீமேல் ஆர்டிஸ்டில் அவங்க நடித்தாங்கன்னா நம்ம அம்மா பார்க்குற மாதிரியே இருக்கும். ஸோ அதுதான் அவங்ககிட்ட பெரிய ஒரு கனெக்டிவிட்டி.
ஆ ஸோ அவன் சரண்யா தான் டாப் அதில்.
ஆ
ஓகே, சூப்பர். இப்போ உங்கள் படத்தில் யார் காமெடியன்?
ஆ காமெடின்னு தான் அதாங்க இல்லைங்க, அதாங்க இண்டிவிஜுவல் காமெடியா இல்லைங்க படம்.
Coming to the point. ஏன்னா இப்போது சந்தானம் சார் ஒரு அது மாதிரி நான் அந்த கேள்வி கேட்டேன். நீங்கள் நிறைய பேருக்கு வந்து ஹீரோவுக்கு ஃப்ரெண்டாக நடிச்சிருக்கீங்க, இப்போ நீங்கள் ஹீரோவாக நடிக்க போகிறீங்க, உங்களுக்கு ஃப்ரெண்டாக யார் நடிக்க போகிறாங்க?
ஆ ஆ
ஸோ அதுதான் மேட்ரு. ஸோ அப்போ யார் அந்த அடுத்த செட்டு?
ஆ ஆ புரியுதுங்க.
ஓகே, நீங்கள் பார்த்து வியந்த ஒரு காமெடியன்.
வடிவேல் அண்ணா ஆப்வியஸ்லி.
இல்லை இல்லை உங்களுக்கு அப்புறம் வந்து ஆ உங்களுக்கு அப்புறம் வந்து ஆக்சுவலாக என்னன்னா, இப்போது சி ஜென்ரலாக ஒன்று சொல்லுவேன், உங்களுக்கு எப்படி வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போது the support from the senior artist, ஒரு வடிவேல் அண்ணன், விவேக் அண்ணன், சந்தானம் எல்லாருமே வந்து நல்லா சப்போர்ட்டு, நிறைய டீம் ஒர்க்கு, ஏகப்பட்ட பேர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ இப்போ இப்போ இந்த ம் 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 ம்
அது மாதிரி இப்போ நீங்கள் அடுத்த ஒரு ஜென்ரேஷனில் இப்போ இருக்கிற ஆர்டிஸ்ட்லாம் வந்து என்கரேஜ் பண்ணுறது அதே தான். அப்படி பண்ணும்போது தான் அது தொன்று தொட்டு வளருதுன்னு வச்சுக்கோங்களேன், இண்டஸ்ட்ரி வளருது.
கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ நீங்கள் பார்த்ததுலேயே ஒரு பெஸ்ட்டு காமெடியன் ஆர்டிஸ்ட்டு, நான் அது டெலிவிஷன் சீரியலாகவும் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம்.
ஐயா இப்போ இப்போ உண்மை ஓகே ஓகேங்க. இப்போ ரீசெண்ட் டைம்லன்னு பார்த்தீங்கன்னாங்க பெருசாக காமெடி படங்களே வரல. நீங்கள் உங்களுக்கே தெரியும், ஏன்னா ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆகுது. ஸோ அந்த மாதிரி காமெடி படங்களே அந்த மாதிரி வரவே இல்லை.
ஃபுல் லென்த் காமெடி படம் வரல.
ஸோ அதனால் வந்து இப்போ நீங்கள் அதில் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதே பெரிய ஆட் ஒன் அவுட்டாக தான் இருக்குது. எல்லாருமே கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக மட்டும்தான் இருக்காங்க.
ஓகே.
ஸோ இண்டிவிஜுவலாக காமெடின்ற மாதிரி இப்போ நீங்கள் ரீசெண்ட் டைமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா யோகி பாபுலாம் முன்னாடியே வந்துட்டாப்ல.
ஆ
ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ யாரும் நீங்கள் யாராவது சொன்னீங்கன்னா கூட நானே யோசிச்சுங்க, ஓ அவங்க பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி அப்படி தான் இருக்குங்க.
இல்லை இல்லை ஃபுல் லென்த் காமெடி, ஃபுல் படம் ஃபுல்லாக காமெடிங்கிறது இன்னும் வந்து இந்த யங் ஆர்டிஸ்ட் வச்சு இன்னும் பெருசாக வரல.
இல்லை இல்லைங்க, அதான் உண்மை.
ஓகே.
அடுத்த ஜென்ரேஷன் ஆக்டரில் ஒரு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசில் அப்படி யாருமே இது வரைக்கும் இல்லைங்க. அதுதான் உண்மை.
ஏதாவது ஜானர் இப்போ ஏதாவது ஃபாலோ பண்ணுறாங்களா? சினிமாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அடுத்து வரக்கூடிய இப்போ இருக்கிற மக்கள் இதை விரும்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை, யூடியூப்பில் இந்த ஸ்கெட்ச் வீடியோஸ் எல்லாத்துலேயும் பார்த்தா நிறைய பேர், நான்லாம் வந்து இந்த ஃபைனலி பரத்தெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணி சிரிச்சிட்டு இருப்பேன். பட் அவங்க இப்போ தான் படம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
படம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம். ம் ம்
அந்த மாதிரி வந்து ஏன் வந்து அவங்கெல்லாம் பெரிய படங்களுக்கு வரல? இப்போ இந்த ஷார்ட் வீடியோஸ்ல நிறைய பேர் நல்ல காமெடி பண்ணுறாங்க, நல்ல சிரிப்பாக இருக்குது.
ம் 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 ம்
அவங்கெல்லாம் ஏன் பெரிய படத்துக்கு வரல?
அதாங்க சுச்சுவேஷன் சீன்ஸ் அமைஞ்சாதானங்க அவங்க பண்ண முடியும். இப்போ நீங்கள் பெரிய படங்கள்லேயே எடுத்துக்கிட்டாலும் பெரிய படங்களில் ஒரு சீனே காமெடி சீன் வரமாட்டேங்குதுங்க. இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி ஜேர்னரே மாறிடுச்சு டோட்டலாக. இப்போ ஆடியன்ஸோட மைண்ட் செட் என்ன, ஷார்ட்ஸ் தான் பார்க்குறாங்கன்னு. அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு த்ரில்லர் அந்த மாதிரி மூவி மட்டும் தான் போகுதுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆன எல்லா படங்களும் எடுத்திங்கன்னா த்ரில்லர் ஜானர் தான் அதிகமாக இருக்கும் மோஸ்ட் ஆஃப். இப்போ இந்த பேய் இதெல்லாம் விட்டாங்க, பேய் காமெடியெல்லாம் இப்போ விட்டாங்க.
ம்
ஸோ கொஞ்சம் இப்போ வரைக்கும் த்ரில்லர் தான் ஓடிட்டே இருக்குது எல்லார் மத்தியிலையும்.
ம் ம் ம்
ஒரு சில படங்கள் தான் அந்த ஃபீல் குட் மூவியாக வர்ற படங்கள் தேட்டரில் ஹிட் ஆக மாட்டேங்குது. ஓடிடிக்கு வந்தோடனே கொண்டாடுறாங்க அதை, அதான் பயங்கரமாக இருக்குது இந்த படம். அது யார் கொண்டாடுறாங்கன்னா அபவ் தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கவங்க தான் அந்த படங்களை ஓடிடியில் பார்த்துட்டு அதை பற்றி ரைட்டப் போடுறது, ஃபுல்லாக ஃபேஸ்புக்கில் வைரல் ஆக்குறது. அதுக்கப்புறம் தான் இந்த டூ கே கிட்ஸுங்களுக்கு ஓ இந்த படம் இதெல்லாம் இப்படிலாம் ரசிப்பாங்க போல அப்படின்னு சொல்லி. இப்போ மெய்யழகன் தான் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எல்லாருமே ரீசெண்ட் லாஸ்ட் இயரில் கொண்டாடின படம்னா மெய்யழகன் தான்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக தான்.
தேட்டரில் எல்லாருமே வந்து ரொம்ப அது தேட்டரில் போய் பார்க்குறது இந்த டூ கே கிட்ஸ் தான் ஃபஸ்ட்டு போயிடுறாங்க. அவங்க போனோடனே என்ன ஃபீட்பேக் கொடுத்துறாங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருந்து அதுக்கடுத்து ஃபீல் குட்டாக போகிறது அவங்களால ஃபீல் பண்ண முடியலைங்க. ஸோ அவங்கள பொறுத்தளவு பரபரன்னு இருக்கணும், ஏதோ விஷுவலில் சும்மா அப்படி இப்படின்னு ஏமாற்றிட்டா ஓகே அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. அது இன்னும் கொஞ்ச நாளில் திருப்பி மறுசுழற்சி ஆகும் சினிமா. அதுவே
எக்ஸ்பெக்டேஷன் வந்து அவங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது.
ஃபுல்லாக ஹாலிவுட் மூவிஸை பார்த்து என்னென்னா இவங்க லா லாக்டவுன் டைம் வந்து அதுக்கப்புறம் இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்லாம் பூம் ஆனோன்னு என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாருக்கும் ஈஸியாக பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் கிடச்சிது. அதுக்கு முன்னாடிலாம் வந்து டிவிடிஸ் தான் இருந்துச்சு. ஸோ டிவிடிஸ் இருந்தப்போ ஹாலிவுட் மூவிஸை பார்க்குறன்றதே அபரிதம் தான்.
ஆமாம்.
எங்கேயாவது ஒரு இடத்துல படங்கள் ரிலீஸ் ஆகும். இப்போ எல்லா படமும் டேரெக்டாக ஹாலிவுட்டில் ரிலீஸ் ஆனால் தமிழில் டேரெக்டாக டப்பாகி வந்துருது.
ஆ
ஸோ இல்லைன்னா இங்கிலீஷ்லாம் எல்லாரும் பார்க்குறாங்க மோஸ்ட்லி. ஸோ அப்போ ஆடியன்ஸ்க்கு வந்து எல்லாம் ஈஸியாக கிடச்சோன்னே அந்த எக்ஸ்பெக்டேஷன் லெவலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுதாங்க.
அதுதான் இப்போது சினிமாவோட மாற்றத்துக்கான அது.
ட்ரெண்டு மாறிடுச்சு. ஓகே, நான் லாஸ்ட்டாக எனக்கு வந்து ஒரு காமெடினா இருந்தது, வயிறு குலுங்க சிரித்த ஒரு சீன் பயங்கரமாக நடிக்கும்போது இல்லை, நீங்கள் பார்த்ததில் கூட இருக்கலாம்.
நடிக்கிறப்ப பார்த்து
சரி, ஆக்சுவலாக ஆனால் மற்றவங்கள சிரிக்க வைக்கிறவங்க அவங்க எப்போ சிரிக்கிறாங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்களுக்கு ரொம்ப மனசு ரிலாக்ஸ் ஆகி சிரித்து என்ஜாய் பண்ணது இல்லை ஆல் டைம் ஃபேவரட், அது எப்போ பார்த்தாலும் நான் சிரிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அது என்ன மாதிரி படம், என்ன சீனு, யார் அந்த நடிகர்?
எனக்கு எனக்கு எப்போ பார்த்தாலும் சிரிக்கிறேன்னா கும்கி தான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன். கும்கி, ஏன்னா கும்கியில் அந்த போர்ஷனே ஃபுல் போர்ஷன் செம்மையாக இருக்கும். அந்த யானையை கூப்பிட்டு வந்ததுலேருந்து அங்கேருந்து அவங்க அந்த சீரியஸ் போர்ஷன் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் ஃபுல் ஃபன்னாக இருக்கும். அது நான் எப்போ பார்த்தாலும் சிரிச்சிட்டே இருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. வடிவேலு காமெடி எனி எந்த காமெடினாலும் சரி ரொம்ப பிடிக்கும்.
நீங்கள் பண்ண காமெடியிலே பார்த்து பயங்கரமாக சிரிச்சது
எனக்கு ரொம்ப பிடிச்சது பிறகு படங்கய்யா. கருப்புசாமி குத்தகைதார் ஆப்வியஸ்லி ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு பிறகுல வந்து அதில் நிறையா சீன்ஸ் இருக்குது. மெயினாக நம்ம முத்துக்காலனை வந்து கேட்பார், எங்கள் அம்மாவை அநியாயமாக எரிச்சு விட்டியடா அப்படின்னு. ஏன்டா நான் என்னமோ உயிரோடு இருக்கும்போது எரிச்ச மாதிரிலாம் நான் சொல்கிறேன், செத்து சவத்தை கொண்டு வந்தாங்க எரிச்சு விட்டேன், செத்துட்டா எரிச்சிருவியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணிடுவார். அந்த சீனில் எடுக்கும்போது எங்களால் தாங்க முடியல. ஏன்னா பைத்தியம், அதாவது ஒரு முப்பது நாள் கழிச்சு வந்து ஒருத்தர் சாம்பளத்தை என்ன நாங்கள் எங்கேருந்து எரிச்சு கொடுக்குற வெட்டியாளர் இருக்கிறவங்கன்னு சொல்லி அந்த சீனே இருக்கும். அது அப்புறம் தகவல் சொல்ல வந்துட்டு விஜய் கணேசனை படுத்திருப்பார். அது இப்போ கூலி படத்துக்கு அப்புறம் அது வைரல் ஆயிடுச்சுங்க அந்த வீடியோ. ஆக்சுவலி எந்திரிச்சிருவாரு உடனே, இவன் யாரா புதைச்சது, நாங்கள் தானே புதைச்சோம். அதில் நான் ஒரு டைலாக் சொன்னேன், அது வந்துச்சு எனக்கு, அதுவே பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. நான் சொல்லியிருப்பேன் தூக்க முடியல அதனால தானே புதைச்சிட்டோம், இல்லைன்னா எரிச்சிருப்பாங்க, எரிச்சிருப்பீங்களா அப்படின்னு. ஏன்னா அவரை கொ கொண்டு வந்து மண்ணில் ப அவர் படுத்திருப்பாரு, படுத்த உடனே அப்படியே தூக்கி மண்ணை போட்டு மூடி இருப்போம் அவரை. ஸோ உடனே தூக்கி எரிக்கிற அளவுக்கு போயிருந்தா எரிச்சிருப்போன்றது டைலாக்ல சொன்னேன். தூக்க முடியல அதனால தானே புதைச்சிட்டேன் அப்படின்னோடனே, அட பாவியா அவன் தகவல் சொல்ல வந்தோடனால அவர் இறட்டி விறக்கி விரட்டுவார்.
நல்ல இது இல்லை, அது தகவல் சொல்ல வந்தவனா அங்கேயே போச்சதுன்னு.
ஏன்னா அவர் சொல்லுவார், மூணு நாளாக என்னை சாவடிச்சு விட்டாங்கப்பா, நான் படுத்து தூங்குறேன் கொஞ்சம் நேரம் சொல்லி ரொம்ப டயர்டில் தூக்கி லாஜிக்கலாக ஒரு டை டைலாக் கொடுத்துருப்பாங்க அதில். அது வந்து சோபின் சாஹிர் வந்து படுத்திருப்பாரு, ரஜினி சார் ஸ்ருதி மேடமும் மூணுனதுக்கப்புறம் பார்த்தா எந்திரிச்சிருவாப்புல இல்லை. ஸோ அந்த மாதிரி விஜயகணேசனை போட்டு எங்கள் ரெண்டு பேரையும் வந்து நாகார்ஜுனாட்ட போய் கெஞ்சுற மாதிரி ஐயா எங்களை காப்பாத்துங்க. ஸோ அந்த சீன்லாம் மறக்கவே முடியாதுங்க. ரொம்ப பிடிச்சது.
சரி, யூடியூப்பில் பார்த்து ரசித்தேன் உங்க இப்போ நீங்கள் ஒரு யூடியூப் ஆர்டிஸ்ட் நிறைய சிட்காம்லாம் பண்ண, வேறு எந்த ஆர்டிஸ்ட்லாம் யூடியூப்பில் இந்த மாதிரி நிறையா பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணது ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான ஒரு இது? சீரியல் சீரியல் அதே மாதிரி ஒன்று சொல்லுங்கள், யூடியூப்பில் ஒன்று சொல்லுங்கள்.
ஆ ஆ ஆ யூடியூப்பில் சீரியல்லனா இப்போ நிறைய அந்த ஐயனார் துணை அதெல்லாம் வைரலாக போயிட்டுருக்கு இப்போதைக்கு. ஆமாம் ஆமாம், அது போயிட்டுருக்கு.
என்ஜாய் பண்ணுறீங்க.
வீட்டில் பார்ப்பாங்க, கம்பல்சரி பார்த்துருவாங்க.
ஆ
அது சிறகடிக்க ஆசையெல்லாம். ஸோ அப்படியே பார்த்துறது. யூடியூப்னா வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் நிறைய காமெடிஸ், பரிதாபங்கள் கோபி சுதாகர் மட்டும்தான் இப்போதைக்கு ஸ்கெட்ச் வீடியோஸ்னாலே போடுறாங்க, வேறு யாருமே போடுறதில்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அவங்களோடது இப்போ சமீபத்தில் இந்த இந்த நாய் இதை பற்றி சென்சேஷனல் இஷ்யூலாம் வந்துச்சுன்னா அதை டச் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஆமாம் ஆமாம் ஆமாங்க
அதுதான் ஃபேவரட். சூப்பர், ஃபைன். ஸோ விரைவில் இப்போ வந்து ஒரு மாபெரும் இயக்கத்துக்கு ரெடியாக இருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஸோ அந்த இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே அது எதிர்பார்க்கலாமா?
இந்த ஆண்டு இதுக்குள்ளே கண்டிப்பாக கதையை பிச் பண்ணி ரெடி பண்ணிடுவேன். நெக்ஸ்ட் இயர் தான் ஷூட் போனால் நெக்ஸ்ட் இயர் போகிற மாதிரி தான். ஆமாம் ஆமாம்.
நெக்ஸ்ட் இயர் போவீங்க. அதுக்கு நடுவில் இப்போ அடுத்த முயற்சிகளில் வந்து சீரியலா படமா?
இல்லைங்க இப்போதைக்கு அதான் நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த நூறு நாள் நூற்றம்பது நாளுக்குள்ளே நான் ஓகே பண்ணி பிச் பண்ணி ரெடி பண்ணிட்டேன்னா அடுத்து படம் பண்ணுறதுக்கான வேலைகள் தான் போகுங்க.
ஓகே, அதுக்கான வேலைகள் தான் போகும்.
ஆமாம் ஆமாம், அந்த தான் போகும். ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் தான் போகும்.
ஓகே, சரி. சப்போஸ் நீங்கள் நடிச்சிட்டு இருக்கும்போது இயக்க இயக்கிறதுக்கு ரெடியாக இருக்கீங்க, ரெடியாக இருக்கும்போது ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வந்து மறுபடியும் உங்களை நடிக்க கூப்பிட்றாரு.
படத்தில் நடிக்க நான் இப்போ படங்கள் கிடச்சதுன்னா நடிச்சுட்டு தான் இருக்கேங்க. கேப்பில் கேப்பில் நடிச்சுட்டு தான் இருக்கேன்.
ஓகே, டைரக்ஷன் போயிட்டேன் நான், இனிமேல் நடிக்கிறது இல்லை,
ஏன்னா படம் ஸ்டார்ட் பண்ணி ஷூட் போயிட்டேன்னா கண்டிப்பாக அது பண்ண முடியாதுங்க.
அது பண்ண முடியாது.
ஏன்னா ஆமாம், ஏன்னா அதுக்குன்னு நம்ம நமக்கு நம்மளை நம்பி ஒரு ப்ரொடியூசர் வந்துட்டாங்க. நம்மளை நம்பி வர்றதே பெரிய விஷயம். நம்மளை நம்பி அப்பா அம்மாவே காசு கொடுக்குற பெரிய விஷயம். நம்மளை நம்பி ஒரு தயாரிப்பாளர் வந்து காசு போட்டு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல்.
ஏன்னா சமீபத்தில் ரமேஷ் கண்ணா சார்கிட்ட பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார். ஆக்சுவலாக வந்து ஒரு தொடரும்னு ஒரு படம் வந்து
Ajith sir
I think Ajith sir Devayani வச்சு ஷூட் ஆரம்பிச்சிட்டார். ஷூட் ஆரம்பிச்சதுக்கப்புறம் விக்ரம் சார் கால் பண்ணி, யோ ஒரு பேட்ச் இருக்கியா வாய் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாராம். அதுலேயும் அஜித் சார் நடிச்சிருக்காரு அந்த படத்துலையும், கார்த்திக் சார் உன்னை கூட என்ன ஸோ கூப்பிட்டாராம்.
ஓகே.
ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டேன், அப்புறம் அஜித் சார் சரி சரி போயிட்டு வாங்க மதியம் வெயிட் பண்ணுறேன். ஸோ அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு நடிகன் டைரக்டர் ஆகிறது அப்படிங்கிறப்போ, அதுவும் இல்லாமல் வந்து சில பேர் வந்து இந்த வாண்டட் லிஸ்ட்டுன்னுவாங்க. வாண்டட் லிஸ்ட்னா எப்படின்னா, சார் சார் இது அவர் போனால் தான் சார் கரெக்டாக டக்குன்னு அவர் கூப்பிட்டுருங்க சார் அப்படின்வாங்க. எப்போ வாய்ப்பு வருதுன்னே தெரியாது, அந்த மாதிரி ஒரு டைம் இருக்கும்.
ஆமாம்,
அதனால கேட்டேன், ஏன்னா டைரக்ஷன் போகும்போது அந்த டைமில் என்ன பண்ணுவீங்க? இல்லை சார் நான் டைமில் பண்ணல. சில சமயத்தில் வந்து சில பேர் யோசிப்பாங்க, இல்லைங்க அது மல்டிப்புளாக பண்ணி தான் ஆகணும், ஏன்னா நம்ம போகும்போதே ரெண்டு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணி பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க.
கண்டி கண்டிப்பாக நம்ம அந்த டைமில் ஷூட்டில் இல்லைன்னா போய் பண்ணலாங்க, அதில் தப்பு இல்லை. ப்ரீ ப்ரொடக்ஷன் தான் போயிட்டு இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு நாள் போய் நடிச்சிட்டு வரதில் பெருசாக எந்த பாதிப்பு வந்து ஷூட் ஆரம்பிச்சா ஆ அப்படி தான் பிளானுங்க, முடிச்சிடணும் அப்படின்றதான் டார்கெட்டுங்க.
ஷூட் ஆரம்பித்தா ஒரே ஷெட்யூல் தான். ஆ ஓகே.
ஸோ ஏன்னா அதான் சொன்னேன் இல்லைங்க, மெட்ராஸ் மேட்னியில் பண்ணியிருக்காரு அவர்.
மியூசிக் எல்லாம் யாரோட மியூசிக் ரொம்ப பிடிக்கும்? அவர் மியூசிக்,
ஆமாம், கேமராமேன் ஆனந்த்னு சொல்லிட்டு அதிலே பண்ணியிருப்பார், ஜி கே ஆனந்த்.
அவர் ரெண்டு பேர் மெயின்.
ஸோ அவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு மைண்டில் இருக்கு.
ஸோ அவர் தான் கேமராமேனை பண்ணுறதுன்னா அவர் தான்.
ஆமாம், அவர் நான் எனக்கு முதல் நான் மியூசிக் டேரக்டர் ரொம்ப பிடிச்சதுன்னா இப்போ சான் ரால்டன் தாங்க.
நீங்கள் என்ன படம் பண்ணாலும் அவர் கேமராமேன்.
இப்போ இல்லை, பவர் பாண்டிக்கு முன்னாடி அந்த டைம்லேருந்தே அவர் ரொம்ப பிடிக்கும் சான் ரால்டன்.
ஷான் ரோல்டன். ஆ, ஷான் ரோல்டன் சூப்பராக இருக்கும்,
ஸோ அவரோட மியூசிக் தான். இளையராஜா சாருக்கு அடுத்து நீங்கள் மியூசிக் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை டாமினேட் பண்ணாமல் வாய்ஸோடு இருக்கிற பாட்டோடு இருக்கிறதுனா சான் ரோல்டன் சார் பண்ணாங்க.
சூப்பராக சொன்னீங்க.
அதான் சார், ஏன்னா மியூசிக் தான் மோஸ்ட்லி டாமினேட் பண்ணிட்டே இருக்கும் எல்லோரும் பண்ணுறோம்.
ஆமாம், ஆ கரெக்டு.
ஆனால் இவர் மட்டும்தான் இளையராஜா சாருக்கு அடுத்து அப்படியே பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறாரு. அதுவும் அவரோட வாய்ஸ் வந்து கிட்டத்தட்ட இளையராஜா சாரோட அந்த ஒரு ரிசம்பிளன்ஸ் இருக்கும்.
அந்த இது மாதிரி இருக்கும். ஆ
ஸோ அவர் பாடினாருன்னா அந்த பாட்டு ஒரு சோல் க்ரியேட் பண்ணிட்டே இருக்கும் எப்பயுமே.
ஓகே.
ஸோ அந்த வகையில் எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் பட்ஜெட் வைஸில் புது படம் ஃபஸ்ட் படம் பண்ணும்போது அஃபோர்டபுள் இருக்காதுன்றனால தான் எனக்கு இவர் அதுக்கடுத்த ஆப்ஷன்லாம்
சரி, இதில் இந்த கேள்வி வந்து நான் சமீபத்தில் ஒரு விஷயம் பேசும்போது நான் சொன்னேன். ஆக்சுவலாக ஒரு பர்டிகுலர் டைமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இந்த மாதிரி நிறைய படங்கள்லாம் வந்துட்டு இருக்கப்போ இல்லை, ராஜா சார் மிகப்பெரிய பீக்கில் இருந்தார். ராஜா சார், அவர் அதுக்கப்புறம் பெரிய பெரிய மியூசிக் டேரக்டர்ஸ் சங்கர் கணேஷ் சார் இருந்தார், அதுக்கப்புறம் நைன்டிஸில் வந்து தேவா சார் இருந்தார். ஸோ இவங்கெல்லாம் வந்து சின்ன படம் பெரிய படம்னு பார்க்கல. ஒரு சின்ன படம், முதல் படம், அதுக்கெல்லாம் வந்து சமயத்தில் ராஜா சார் வந்து காசாங்கமே வந்து மியூசிக்லாம் பண்ணியிருக்காரு.
பண்ணியிருக்காங்க. ஆமாம் ஆமாம் ஆமாங்க
ஸோ அந்த பேனருக்கே வந்து ஒரு பெரிய ப்ளஸ் ராஜாவோட மியூசிக் அப்படிங்கிறது.
ஆமாம். பேர் டைட்டில் கார்டில் அவர் பேர் போட்டாலே அது சேல் ஆன சேல் பண்ணணும்.
ஆமாம், ஏ அதாவது என்னன்னா, ஒரு பீரியடில் ஒரு வாரத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை ரஜினி சார் படம், கமல் சார் படம், விஜயகாந்த் சார் படம், ஒரு புது படம், யங்ஸ்டர் யாரோ நடித்தது ஒன்று, அதுக்கு மியூசிக் இவர்.
இல்லை இல்லை சார்,
ஸோ இது எல்லாத்துக்குமே காமனாக இருக்கும், பாட்டு வேறு எல்லாத்துலேயுமே சூப்பர் ஹிட் பாட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஒரு மியூசிக் டைரக்டர்? ஏன்னா இன்னைக்கு ஒரு ஒரு படத்தை செல் பண்ணுறதுங்கிறது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா யூடியூப்ல பாட்டு தான் இப்போ வரைக்குமே.
க கண்டிப்பாக
அதான் ஒரு சாங் வந்து அதை கேட்க ஆரம்பிச்சு வைரல் ஆகி வருது அப்படின்னா.
வைரல் ஆகி அது என்ன படம்ன்றது அப்போ தான் எல்லாருக்குமே ரீச் ஆகும்.
இப்போ இப்போ கூட ரீசெண்டாக வந்து அந்த டீசல்னு ஒரு படத்தில் ஒரு பாட்டு,
ஆமாம் ஆமாம், அது பயங்கர, அதாவது வேர்ல்டு வைடு எல்லா எல்லா கண்ட்ரியில் இருக்கவங்களும் அதுக்கு பண்ணாங்க, நங்கூரமாக இறங்குறேன்னு சொல்லிட்டு.
ஆமாம், ம் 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 அது வந்து ரீல்ஸில் போட்டு பயங்கர இதுவாயிடுச்சு.
ம் ஆ ஆ ஆ அது கண்டிப்பாக
அப்போ ஒரு மியூசிக்குங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் என்ன மாதிரி கதைகள் பண்ணாலும், அது மெலோ ட்ராமா இருந்தாலும் சரி, பேய் படமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அப்போது மியூசிக் டைரக்டர்ஸ் இந்த மாதிரி ஒரு பெரிய ஓப்பனிங், இப்போ நீங்கள் ஷான் ரோல்டன் சொல்கிறீங்க, ஷான் ரோல்டன் ஒரு ஓப்பனிங் கொடுத்துட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக அது அதுவே ஒரு பெரிய கிஃப்ட்டுங்க. ஏன்னா படத்துக்கும் ஒரு சோலாக இருக்கும். ஏன்னா அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், எல்லாமே அவரோட படங்கள் நம்ம நல்லா ஒத்துக்கணும்னு சொன்னாங்க. அவரோட மியூசிக் வந்து நிறைய இடங்கள்ல எலிவேஷன் நல்லா டச் பண்ணும் நம்மளை நம்மளை அறியாமலே.
சூப்பராக இருக்கும்.
ஸோ அதை அவர் நல்லா பண்ணுறாரு. ஸோ எனக்கு அவர் தான் முதல்ல இருந்து ஆசை. பட் நம்ம இப்போ சின்ன பட்ஜெட்லாம் படம் பண்ணுறோம்னா கண்டிப்பாக அவர் கேட்க முடியாத ஒரு இது இருக்குது. ஆனால் சமீபத்தில் யாரோ தான் பேசும்போது சொன்னாங்க, எங்கள் படத்துக்கு வந்து அவர் பேமெண்ட்டோ ஏதோ வாங்காமலோ இல்லை ரொம்ப கம்மியாகவோ வாங்கிலாம் பண்ணாருன்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டோம். ஸோ ஃபஸ்ட் அப்ரோச் அவர்கிட்ட பண்ணி பார்ப்போம். ஸோ நமக்கு அது கிடைச்சாலே அதுவே பெரிய கிஃப்ட்டுன்ற மாதிரி தான்.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அதாங்க. நன்றி நன்றி நன்றிங்க.
அதாவது இது வரைக்கும் வந்து நாங்கள் சங்கரை வந்து ஒரு சைல்டு ஆர்டிஸ்டா இல்லை மீசதாடியெல்லாம் வளர்றதுக்கு முன்னாடி தல அஜித் கிட்டேருந்து கரியர் ஆரம்பிச்ச அவரு, அதுக்கப்புறம் படிப்படியாக வளர்ந்து ஏகப்பட்ட ஸ்டார்ஸ்.
ஆமாம்,
நீங்கள் நடிக்காத நடிகை எந்த நடிகரோட நடிக்கலை?
கமல் கமல் சார் கூட நடிக்கலைங்க.
நடிக்கலை,
விஜய் சார் கூட படத்தில் நடிக்கல, ஆனால் விளம்பரத்தில், ஜாஸ் ஆலுக்காஸ் விளம்பரத்தில் நடித்தேன்.
நடிச்சீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ அப்படியா?
அந்த புல்லட்டில் நாங்கள் ஒரு ஃபகத் ஃபாசில் அவரோட தங்கச்சி கல்யாணத்துக்காக போவோம்.
ஓ ஆ
ஸோ தங்கச்சி வந்து திஷா பட்டானி, அதான் அவங்களும் Disha Patani, Fahadh Faasil sir, Vijay sir. So ஒரு ஆட்லேயே பெரிய எல்லார் காம்பினேஷன்லையும் நடிச்சிருக்கேன்.
சூப்பர். ஸோ அந்த ஆட் பண்ணது தான், படங்கள் பண்ணல.
ஆ அவர் காம்பினேஷன் படங்கள்.
கமல் சார் படத்தில் பண்ணல, விஜய் சார் படத்தில் பண்ணல, வேற யார் படம்?
ஆமாம் ஆமாம், விக்ரம் விக்ரம் சார் படம், அவ்வளோதான். ஆமாம் ஆமாம், மித்தபடி எல்லாம் போன.
விக்ரம் சார் படம் பண்ணல. ஓ அருள் படத்தில் வாய்ப்பு கேட்க போனதுக்கப்புறம் இன்னும் பண்ணவே இல்லை.
ஆமாம், பண்ணல அவர் காம்பினேஷன்.
Oh what a pity.
ஆமாங்க,
So அந்த ஒரு இது இருக்குது. அது மாதிரி ஆர்டிஸ்ட் நடிக்கணும்னா அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டு.
ஆமாம் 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 ஆமாங்க.
ஓகே, வேற எந்த ஆர்டிஸ்ட் ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக இருக்கா?
இல்லை, நான் மித்த எல்லாரோடையும் பண்ணேங்க. ஜீவா சார் கூட பண்ணேன். அந்த படம் ஃபுட்டேஜில் போயிடுச்சு. நான் கச்சேரி ஆரம்பம், அதுலேயும் ஒரு சீன் ஃபுட்டேஜ், காமெடி சீன். ஏன்னா அப்போல்லாம் ஒவ்வொரு சீன் தான் பண்ணிட்டு இருப்போம்.
ஆ ஓகே ஓகே ஆ
ஸோ அது ஃபுட்டேஜில் போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி மோஸ்ட்லி எல்லாரோடையுமே பண்ணிட்டேங்க.
ஓகே, இந்த மூணு பேர் தான் கனவு.
ஆமாம் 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 ஆமாங்க.
ஓகே, அந்த கனவு வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன்.
நன்றி நன்றி நன்றிங்க.
அதே சமயத்தில் வந்து வருங்காலத்தில் ஒரு மாபெரும் இயக்குனராக ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாக அறிமுகமாகி அதுக்கப்புறம் வந்து நிறைய ஆர்டிஸ்டோட நடித்து மீச தாடியெல்லாம் வளர்ந்து அப்புறம் தன் ஒரு ஏஜுக்கு மேலே வந்து மேஜர் ஆகி அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பண்ணி இப்போ சீரியல் பண்ணி நல்ல ஒரு ரெகக்னேஷன், சி மக்களால் ரெகக்னைஸ் பண்ணப்படுதுங்கிறதும் அதே சமயத்தில் இதெல்லாம் வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட்.
ஆமாம்,
விஜய் டெலி அவார்ட்ஸ்லாம் வந்து பயங்கர என்கரேஜ்மெண்ட்.
கண்டிப்பாக.
ஸோ இன்றைக்கி மக்களுக்கு வந்து ஒரு அவார்டு வாங்கியிருக்காரு. ஏன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்ததுலேருந்து எல்லாரும் அதை பேசுகிறாங்க இல்லையா?
சரி, ஆமாம் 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 ஆமாம்.
அது ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் வர உங்களுக்கு அந்த இவங்கெல்லாம் வந்து முத்துக்காள
கிங்காங் முத்துக்காலண்ணே, சுமதி அம்மா. ஸோ அவங்க தான்.
ஆமாம், எல்லாரும் வந்தாங்க. ஸோ அது வந்ததும் ரொம்ப சிறப்பாக இருந்தது.
கண்டிப்பாக
கிங்காங் அண்ணன், கிங்காங் அண்ணெல்லாம் கிங்காங் அண்ணெல்லாம் ரெகுலர் டச் இருக்குது,
ரொம்ப க்ளோஸ் நாங்கள். இப்போ கூட முந்தா நேரத்தை நம்ம ஃபோன் அப்போ தான் அடிக்கடி டச்லேயே தான் இருப்போம் மோஸ்ட்லி.
அடிக்கடி பேசுவார்.
நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ரீல் போடுவோம்.
ஆ
ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஃபோட்டோ எடுத்து போட்டாலே யாராவது ஒரு மீம் கிரியேட்டர் வந்து then and நவுன்னு போட்டுருவாங்க. நாங்கள் அந்த பிறகு படத்தில் ரெண்டு பேரும் காம்பினேஷனாக இருப்போம். ஸோ அதை எடுத்து போட்டுருவாங்க.
ஓகே.
ஸோ எங் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அருள் படம் வாய்ப்பு கேட்குறப்போ ரயில்வே ஸ்டேஷன், அதுக்கடுத்து நாங்கள் வர்றது வந்து ட்ரெயினில் தான் வந்து இறங்குறோம். அப்போது கிங்காங் அண்ணன் வந்து கிங்காங் அண்ணனும் இந்த படத்தில் சின்ன கவுண்டர் படத்தில் எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு, ஆமாம், ஸோ சின்ன தம்பி படத்தில் இருப்பார்.
ஆமாம், அவர் நல்ல ஆர்டிஸ்ட்ல அவர் சின்னதம்பி படத்தில் வருவார்.
ஸோ அவர் நேம் மட்டும் எனக்கு அதான் அவர் பேர் என்னமோ அதுதான்.
ஆ பேர் நானும் மறந்துட்டேன், ஆனால் நல்ல ஆர்டிஸ்ட் அவர்.
ஆமாம் ஆமாங்க. ஸோ அவர் இவங்க வரும்போது நான் எங்கள் அப்பா கூட போய் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட தான் வாய்ப்பு கேட்குறோம். இந்த மாதிரி சினிமாவுக்கு போகணுன்னே அவரும் சொன்னார், சென்னைக்கு வந்து இயக்குநர்களை பாருங்கள், நாங்கள் எதுவுமே சொல்ல முடியாது, நாங்களாம் நடிகர்கள் தான் வாங்கணுன்னே அவங்க ட்ரெயினுக்கு அர்ஜென்ட்டாக நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போனது. அதுக்கப்புறம் கருப்பசாமி தேர்தலில் மீட் பண்ணும்போது அவர் கா அவர் காம்பினேஷனில் கிடையாது, பிறகுல நடிக்கும்போது தான் வந்து க்ளோஸாக இருக்கும்போது தான் நான் சொன்னேன். ஏன்னா அன்றைக்கி கருப்பசாமி தேர்தலில் அப்போ தான் ரெண்டாவது தடவை பார்க்குறேன், பெருசாக பேசல. அப்போ அடுத்து க பிறகுல நடிக்கும்போது தான் அண்ணே நான் இந்த மாதிரி உங்ககிட்ட வந்து ரெண்டாயிரத்தி மூணில் வந்து இந்த மாதிரி ரயில்வே ஸ்டேஷனில் பேசணும், நானும் எங்கள் அப்பா மதுரையில் ஞாபகம் இருக்கானுங்க. இல்லை சார் ஞாபகம் இல்லைனாரு. அப்போ உங்கள் உங்ககிட்ட கேட்டேன், பட் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சென்னை வந்தால் டேரக்ட்லாம் பார்த்து இப்போது உங்கள் காம்பினேஷன் நடிக்கிறது ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசணும்.
Super super super.
அதான்
உண்மையிலேயே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது உங்கள்கிட்ட பேசுனது. அதாவது என்னென்னா, நீங்கள் ஒரு கிரியேட்டிவ் ஐடியா, ஒரு on spot creativity as a காமெடினா நீங்கள் ஒர்க் பண்ணதில்லை. அண்ட் எல்லா காமெடியன்ஸும் ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு அது.
கண்டிப்பாக
வந்து எல்லா genre of Vivek sir, Vadivel sir, Thambi Ramaiah sir, so அந்த மாதிரி வந்து ஒரு ஃபுல் டீமோட ஒர்க் பண்ணுறது, சந்தானம் சார், இப்படி எல்லாரோடையும் ஒர்க் பண்ணது. அதுக்கப்புறம் எப்படி சக ஆர்டிஸ்டோட இருந்ததும் நீங்கள் ரசித்ததும், உங்கள்கிட்ட ஒரு கதையாசிரியரை பார்க்குறேன், ஒரு டேரக்டராக பார்க்குறேன், அதே மாதிரி ஒரு பெரிய பிளெஸ்ட் பீப்புளாக எல்லா ஆர்டிஸ்டோடும் நடித்த ஒரு பிளெஸ்ட் பீப்புளாக சூப்பர் ஸ்டார். எனக்கு ஃபேவரட் சூப்பர் ஸ்டார். ஸோ ஆனால் நீங்கள் என்ன கமல் சார் படத்தில் நடிக்கலன்ட்டீங்க, அது அதான்.
கண்டி கண்டிப்பாக
அதனால் வந்து அதுவும் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமா இருந்தது.
நன்றி.
விரைவில் இந்த டெலி அவார்ட்ஸுக்கு பிறகு இன்னும் வேறு லெவலில் நீங்கள் வளரணும். வேறு லெவலில் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து வேறு மாதிரியான ஒரு பரிணாமத்தில் ஒரு டேரக்டராக, அதே சமயத்தில் ஒரு இன்னும் ஒரு பெரிய ஆர்டிஸ்டாக, இப்போ நீங்கள் எமோஷனல் ஆர்டிஸ்டாகவும் ஆகிட்டீங்க இல்லையா?
ஆமாங்கய்யா.
ஆமாம், பார்த்தேன் அந்த சின்ன உருவங்களில் பார்த்தேன், கண்ணில் கண்ணீரும் கம்பளமாக இருந்து, கண்ணீரும் கம்பளமாக இல்லை, கண்ணீரும் லுங்கியுமா இருந்து இல்லை.
அங்கே ஆமாங்கய்யா. ஆமாம், கம்பளம் அப்பப்போ தான் வரும், அதனால பெருசாக இருக்காது நமக்கு.
ஆ
அழுகிறதுக்கான போர்ஷனே அந்த சீரியலில் கொஞ்சம் கம்மி தான்.
ஆமாம், இல்லை இல்லை, ஒரு அது ஒரு டைப் இல்லை, ஒரு எமோஷனல் சீன் கிடைக்கிறது அப்படின்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
ஸோ வேரியேஷன்ஸ் கிடைக்குது. இன்னும் லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு ThiraiKural நேயர்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டி கண்டிப்பாக. நன்றி
உங்களுடைய நேரத்தை செலவிட்டு எங்களுக்காக இவ்வளோ தூரம் பேசுனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றிங்க. உங்களுக்கும் நன்றி.
Thank you.
ThiraiKural நேயர்கள் எல்லாருக்குமே நன்றி.